நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். மடப்புரம் காளியை பற்றி நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்குப்பா. ஒரு சந்தோஷமான விஷயம், ஒருத்தங்க குழந்தை பிறக்கலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்தா. அவள் மாட்டு பொண்ணுக்கு இப்போ வந்துட்டு அவள் 5 மாதம் கிட்ட கன்சீவ் ஆகிட்டாளாம். அதனால் ரொம்ப சந்தோஷம் மாமி எனக்குன்னு சொல்லி அங்கேருந்து அவள் சந்தோஷமாக ஃபோன் பண்ணா. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நடந்ததுன்னா தயவு பண்ணி எனக்கு திருப்பி நீங்கள் ஒரு கால் பண்ணி சொன்னேன்னாக்கா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏதாவது நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேறி விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் உங்களுக்காக வேண்டிக்கும் போது இன்னொருத்தருக்கு மற்றவாளுக்காகவும் சேர்த்து வேண்டிட்டேன்னாக்கா உங்களுடைய வேண்டுதலை இன்னும் சீக்கிரமாக நிறைவேறும். முடிஞ்ச வரைக்கும் நான் இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு பெருமைக்கு சொல்லலை, எனக்காக நான் வேண்டிக்கிறதே கிடையாது. ஏன்னா அது ஒரு நாளைக்கு ஒரு 20-25 பேர்கிட்ட எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், மாமி எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு சங்கடமாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு. ஒரு சில வாட்டில் எனக்கே கண்ணு கலங்கியிருக்கு. ஒரு சில பேர் அவள் ஃபோன் பண்ணி அழும்போதெல்லாம் எனக்கே தாங்க முடியாது மனசு. ஸோ அவளுடைய கஷ்டத்தை காப்பாற்று, அவளை நன்னா வெய்யி, அவள் இந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டா அவளே சீக்கிரம் எனக்கு ஃபோன் பண்ணி மாமி எனக்கு நடந்துருத்துன்னு சொல்லணும், அந்த மாதிரி நீ அவளை பார்த்துக்கணும், நான் இந்த மாதிரி அம்மன்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்னொருத்தருக்காக நம்ம வேண்டிட்டோம்னா, இப்போவே 2-3 நாள் முன்னாடி முந்தா நேற்றுக்கு எல்லாமே ஒருத்தர் ரொம்ப வருத்தப்பட்டா, பணம் காசு எல்லாத்தையுமே பிடுங்கிட்டான், என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா, இப்போது நான் நடு ரோட்டில் நிற்காத குறையாக இருக்கேன்னு ஒன்று. ரெண்டாவது, இன்னொருத்தருக்கு வந்துட்டு வேலையில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, எனக்கு டியூட்டி தான் சம்பளம் தான் எனக்கு முக்கியம், அதுவும் இருக்க விடாமல் பண்ணுறா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க. அந்த மாதிரி 2-3 பேர் ரொம்ப அழுதா, ரொம்ப வருத்தப்பட்டா. ஸோ அவளுக்காக எல்லாருக்காகவுமே நீங்கள் வந்துட்டு ஜென்ரலாகவே ஒன்றை ரொம்ப அழுது வழிபடுறவாளை கொஞ்சம் தயவு பண்ணி நீ காப்பாற்று. அவளுக்கு ஐஸ்வர்யமாக இருந்தாலும் பணவரவாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு ரொம்ப நாளாக எடுத்து கல்யாணம் ஆகணும், அந்த மாதிரி எனக்கு அதுக்கு ஒரு இது கொடு அப்படின்னு சொல்லி அப்படி மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும் வேணும்னாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை வேணும், குழந்தை வாய்ப்பை கொடு, அந்த புண்ணியத்தை கொடு அப்படின்னு சொல்லி அதை வேண்டின்றாலும் சரி, கண்டிப்பான முறையில் நம்ம என்ன வேண்டின்றாலும் அவளை நம்பி வேண்டின்றால் கொஞ்சம் நம்மளுடைய முன்வினை கர்மா காரணமாக கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர சத்தியமாக நான் சொல்கிறேன், கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். நம்மளை அழிக்கவே மாட்டாவோ, எப்படியாவது நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்துடுவா. ஏன்னா இது ஒரு வாட்டி 2 வாட்டி என்னோடய வாழ்க்கையில் நடக்கலை, நிறைய நடந்திருக்கு. அதனால் அவளை நம்பி நீங்கள் வேண்டின்றேன்னாக்க அவள் பாட்டுக்கு கூடவே வந்துடுவோம், எல்லாத்தையும் நடத்தி நடத்தி கொடுத்துக்கிட்டே இருப்போம். அவள் இதுக்கு அடுத்தது உனக்கு இது, இதுக்கு அடுத்தது இது உனக்கு, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முழுக்க முழுக்க அவளை நம்பி எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு பார்வை மட்டும்தான் பார்ப்பேன். நீ நடத்துகிற இன்னும் என்ன வேணும், நீ இந்த செகண்ட் என் உயிரை எடுத்தனாலும் எனக்கு கவலை கிடையாது, ஏன்னா உங்ககிட்ட தான் நான் வரப்போகிறேன், அதனால நான் அதுக்காக நான் சாகிறேன்னு பயப்படவே மாட்டேன், நீ தாராளமாக நடத்திக்கோ, நான் அப்படி தான் சொல்லுவேன். இல்லை ரொம்ப எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னாலும் சரி, என்னை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுற, நீ சந்தோஷப்படுறியா, நான் கஷ்டப்படுறேன், பரவாயில்ல, உனக்கு சந்தோஷமா, இந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி மனசார நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்களேன், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், கெடுதல் நடக்கவே நடக்காது.
நடந்தாலும் கொஞ்சம் கூடிய சீக்கிரம் அந்த கஷ்டங்கள் மாறும், மாறாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அவளை நன்னா நம்பி வேண்டிக்கோங்க. நிறைய பேர் விளக்கு ஏற்றுங்கன்னா அதுக்கெல்லாம் என்னால் முடியாதும்மா, எனக்கு வயசாகிடுது, இல்லை இந்த மாதிரி பண்ணுங்க, அதெல்லாம் முடியாதும்மா, என்னால் கஷ்டமாக இருக்குது, எனக்கு எதாவது வழி, இப்படி திரும்ப திரும்ப கேட்கும்போது அவளுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. கோவிலுக்கு வர முடியுமா? கோவிலுக்குலாம் வர முடியாது, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன். சரி ஆற்றுலேயே விளக்கு, எனக்கு வயசாகிடுது, விளக்கெல்லாம் ஏற்ற முடியாது. இல்லை உங்கள் ஆற்றுல வேறு அவள்லாம் சரியாக பண்ண மாட்டா, அவள்லாம் ஏற்ற, இந்த மாதிரி சொல்கிறவாள்கிட்ட இன்னைக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலை. எனக்கு அதுவும் சங்கடமாக தான் இருக்குது. நம்ம வந்துட்டு தெய்வத்துக்காக நம்ம பண்ணணும்பா, கொஞ்சமாவது நம்மளும் கொஞ்சம் உடம்ப வருத்திக்கிட்டு. எனக்கெல்லாம் எத்தனையோ பிரச்சனைகளும், தலை சுத்தல், எழுந்துக்க முடியாமல் எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்கேன். தவுந்து போயெல்லாம் நான் விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த 16 விளக்கு ஏற்றுற முத்தையெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உடம்பு முடியாமல் போய் மஞ்சள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு தவுந்து தவுந்து போயெல்லாம் விளக்கு ஏற்றிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். விளக்கு ஏற்றணும்னு நினச்சா முடிஞ்ச வரைக்கும் பண்ணியே பார்க்கணும் அதை. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையோடு நம்ம இருந்தாலே கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். ஸோ தெய்வத்தை நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா இருங்கோ. எல்லாரும் கஷ்டமே இல்லாத வாழ்க்கையை சந்தோஷமாக எல்லாரும் அனுபவிங்கோ. அவள் எல்லாரையும் பார்த்துப்பா, அவள்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிருங்கோ. ஜாதகத்தை கொண்டு வந்து அவள் பாதத்தில் வச்சிரும். தள்ளி இருக்கியா எலுமிச்சம்பழத்தை வச்சு ஜாதகத்தை அதில் வச்சு ஒன்று அவள்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிடும், அவள் பார்த்துப்போ. ஜெய் மகாகாளியே.